உங்களுக்கு ஒரு இணையதளம் இருந்தால், ஆனால் நீங்கள் விரைவில் தொடர்பு கொள்ளப்படாததால் வாடிக்கையாளர்களை இழக்கும் அனுபவம் முறைகேடாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக. இதை கற்பனை செய்யுங்கள். ஒரு சாத்தியப்படையாக்கும் வாடிக்கையாளர் உங்கள் வலைத்தளத்தில் சென்று ஒரு தயாரிப்பு அல்லது சேவை பிடித்து விடுகிறது. ஆனால் ஒரு சந்தேகம் உள்ளது. எளிதாக உங்களை தொடர்பு கொள்ள வழி இல்லாமல் அவன் இந்த இடத்தை விட்டு வெளியேறுகிறான். பூம், விற்க இயலாதது. அதனால் இன்றைய டுங்ஹுவால உங்கள் வலைத்தளத்தில் ஒரு கேள்வி பொத்தானை சேர்ப்பதன் மூலம் எப்படி அதிகமாக விற்கலாம் என்பதை காட்டுகிறேன். Callbell ஐ பயன்படுத்தி இப்படி வாடிக்கையாளர்கள் உடனடியாக உங்களை WhatsApp, Messenger, Instagram அல்லது Telegram வழியாக தொடர்பு கொள்ள முடியும். மேலும் குறைவான நேரத்தில் அதிகமாக விற்பனையை மூடலாம். இதை பார்க்கலாம். சரி, முதலில் இந்த பக்கத்தில் நீங்கள் நுழைய வேண்டும். பின்னர் இந்த பொத்தான் கட்டுப்பாட்டியை நீங்கள் காண்பீர்கள். மேலும் எங்களுக்கு இது ஆப்ஸ் மற்றும் பிளாட்ஃபார்ம்கள் என்ற பகுதி உள்ளது. அங்கே நீங்கள் சேர்க்கக்கூடிய அனைத்து பிளாட்ஃபார்ம்களை நீங்கள் காண்பீர்கள். உங்களுடைய வலைத்தளத்தில் ஒரு பொத்தான், Telegram, LinkedIn, Google மேப்புகள், ஒரு சாதாரண இணைப்பு, WhatsApp மற்றும் செல்லும். எனவே நாம் என்ன பண்ண போறோம்? முதலாவதில் நாம் ஆர்வம் உள்ள தளத்தை தேர்வு செய்ய போறோம். எந்த பக்கத்தில் பொத்தானை வைக்கப் போகிறோமோ அந்த பக்கத்தை தேர்ந்தெடுப்போம். இந்த சூழலில் Instagram மற்றும் Instagram ஐ பெயர் சி இல்லாமல் இடுவோம். பின்னர் ஒரு பொத்தானின் வடிவத்தை தேர்ந்தெடுக்கிறோம். இந்த சூழலில் வட்டம், சதுரம் அல்லது வட்டமானது. அதுக்கு பிறகு எஸ், அது நகர்ந்தால் அல்லது நகராது அப்படி என்பதை சொல்லும் ஒரு அனிமேஷன் சேர்க்கின்றோம். பிறகு நாம் ஒரு வரவேற்பு செய்தியை சேர்ப்போம். ஒரு பயனர் பொத்தானை பார்க்கும்போது திறக்கக்கூடிய செய்தி. மற்ற பின்னர் நாங்கள் சேர்க்க முடியும். எஸ், நாம் விரும்பினால் நாம் விரும்பினால் பொத்தானுக்கு எல்லை இருக்க விரும்புகிறோம் மற்றும் அது ஒரு அறிவிப்பு கொண்டிருக்க வேண்டும். நாம் பொத்தானின் ஸ்டிலை தேர்வு செய்கிறோம் மற்றும் பின்னர் அளவை அது சிறியது, நடுத்தர அல்லது பெரியது என்பதை தேர்வு செய்கிறோம். பின்னர் நாம் பொத்தானுக்கு நிழல் வேண்டும் அல்லது வேண்டாம் என்பதை தேர்வு செய்கிறோம். மற்றும் கடைசியாக அந்த இடத்தை தேர்ந்தெடுப்போம். நாம் அதை வலதுபுறம், இடதுபுறம், மேல், கீழ் வைக்க விரும்பினால் முதலியன. அதில் கடைசியாக சேவ் என்ற பொத்தானை கிளிக் செய்வோம். இது ஒரு குறியீட்டை உருவாக்கும். அதை நாங்கள் நகலெடுப்போம். மேலும் அதை எங்கள் வலைத்தளத்தில் ஒட்டுவோம். அதை நமது இணையதளத்தில் ஓட்ட நாங்கள் கொஞ்சம் WordPress பெற வேண்டியது மட்டுமே. புதிய பிளகினை இணைக்க Callbell ஐ எங்கள் அறிமுகத்திற்குள் என்ன நடத்த வேண்டும் மற்றும் பின்னர் நமக்கு இந்த விஜெட் தோன்றும். நீங்கள் வரவேற்பு செய்தியை மற்றும் அறிவிப்பை வைத்திருக்கிறீர்கள் என்பதை பார்க்கலாம். இறுதியாக நான் உங்களுக்கு Callbell பற்றி பேச விரும்புகிறேன். Callbell மட்டும் நீங்கள் அந்த கேள்வி பட்டனை சேர்க்க அனுமதிக்காது, ஆனால் அனைத்து செய்திகளையும் ஒரு ஓரிடத்தில் மையம் செய்கின்றது. சுருக்கமாக, இது உங்களை ஒரே இடத்திலிருந்து அனைத்து பேசுகைகளை மேலாண்மை செய்ய உதவுகிறது. உங்கள் விற்பனை குழுவிற்கு உரையாடல்களை தன்னியக்கமாக ஒதுக்குகிறது. கூட வேகமாக முன்னிருப்பு செய்திகளையும் உள் விளையாட்டுகளையும் பயன்படுத்தி பதிலளிக்கவும். இந்த கருவியுடன் உங்கள் பார்வையாளர்களை குறுகிய நேரத்தில் வாடிக்கையாளர்களாக மாற்றுவீர்கள். உங்கள் வாடிக்கையாளர்களின் சந்தேகங்கள் உங்களுக்கு விற்பனையை இழக்கச் செய்யாதீர்கள். நீங்கள் உங்கள் மாறுதல்களை உயர்த்தி வாடிக்கையாளர் கவனத்தை மேம்படுத்த விரும்பினால் Callbot மூலம் இன்று உங்கள் கேள்வி பொத்தானை நிறுவுங்கள். விளக்கத்தை விவரணையில் இங்கே இணைத்துள்ளேன்.